கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்துக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாரு போதைப் பொருள் பயன்படுத்தின காரணத்தினால. இன்னைக்கு வாக்கு மூலமா காவல்துறை நிறைய திடுக்கிடும் தகவல் வந்து தெரிவிச்சிருக்காருங்க.
நேற்றைய தினம் வந்து நுங்கம்பாக்கம் காவல்துறை வந்து அவரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. போதைப் பொருள் வந்து பயன்படுத்தினாருன்னு சொல்லி அதிமுகவில் முன்னாடி அதிமுகவில் இருந்த பிரசாத் என்ற நபர் வந்து நான் தொடர்ந்து ஐந்தாண்டு காலமாக அவருக்கு வந்து போதைப் பொருள் வந்து விற்பனை செய்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்த அடிப்படையில் வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணி பல கட்ட விசாரணைக்கு அப்புறம் அவருடைய இரத்த மாதிரிகளையும் வந்து பரிசோதனைக்கு உட்பட்டு அவர் கடந்த ஐந்தாண்டு காலமாக வந்து போதைப்பொருள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு ஸ்ரீகாந்த் அவர்களை கைது பண்ணியிருந்தாங்க. அவர் இன்னைக்கு கோர்ட்டில் வந்து முக்கியமான வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நடித்த படத்தில் வந்து பத்து லட்ச ரூபா பாக்கி இருந்துச்சு, பிரசாத் அவர்கள் வந்து எனக்கு கொடுக்க வேண்டியிருந்துச்சு, அதை நான் கேட்கும் போதெல்லாம் அவர் எனக்கு வந்து போதைப் பொருள் வந்து கொடுத்தாரு. அதை வந்து கண்டினியூஸாக நான் பயன்படுத்தும் போது மூணு முறை பயன்படுத்தினேன், நான்காவது முறை நான் அடிக்ட் ஆகிட்டேன், நானே கேட்டு வாங்குற அளவுக்கு நான் வந்து அடிமையாக்கப்பட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எனக்கு எப்படியாவது ஜாமீன் கொடுத்துருங்க, என் மகனை வந்து பார்த்துக்கணும், என் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து ஜாமீனுக்காக கோர்ட்டில் வந்து மன்றாடி இருக்கார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு.
ஸ்ரீகாந்தை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய வீட்டுக்கு இன்னைக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரும் கொக்கைன் பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்குது, அதனால அவரையும் நாங்கள் விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவரையும் வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கட்டும் வந்து விசாரணை மேற்கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்து கொக்கைன் வந்து போதைப் பொருள் கஞ்சா அதெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம வந்து செய்திகள் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி கைது செய்யப்பட்டு அவங்க உடல் பரிசோதனைலாம் உறுதியானவுடனே நமக்கே ஒன்று அதிர்ச்சியாக அளிக்குதுங்க. என்னடா ஒரு நடிகராக அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இவங்க சாதாரண நடிகராக கிடையாது, ஒரு முக்கிய பிரபலமாக இருக்காங்க. இவங்களுக்கு மேலே கூட இன்னும் நட்சத்திர பட்டாளங்கள்லாம் வந்து அவங்களும் போதைப் பொருள்லாம் பயன்படுத்துகிற மாதிரி நிறைய செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருக்குது. அவங்களுடைய வீட்டு விழாக்கள் ஃபங்க்ஷனில் கூட அவங்க வர கெஸ்ட்டுக்கிட்டலாம் வந்து போதைப் பொருள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடி நிறைய தலை சிக்குன்னு நினைக்கிறேன்.
முக்கியமாக அதில் பார்க்கணும், பிரசாத் அவர்கள் வந்து இன்னொரு தகவலும் வந்து சொல்லியிருக்காரு. நான் சனிக்கிழமை இரநூத்தம்பது கிராம் கொக்கைன் வாங்கி நான் கொக்கைன் பார்ட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் யார் யார் வந்து கலந்துக்கிட்டாங்க, எந்தெந்த நடிகர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து காவல்துறை கிட்ட இருக்குதான். காவல்துறை வந்து தொடர்ந்து சம்மந்தப்பட்ட எல்லா நடிகர்கள், முக்கிய பிரபலங்கள், அரசியல் கட்சியை சேர்ந்த சிலரும் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்கு. சம்மந்தப்பட்ட எல்லாரையும் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி காவல்துறை தரப்புல வந்து சொல்றாங்க.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, வருகிற ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர்ல வந்து குடமுழுக்கு நடக்க இருக்குது. அந்த குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும் சொல்லி சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மதுரை நீதிமன்றம் நீங்கள் தமிழில் தான் நடத்தி ஆகணும், அதற்கு வந்து எழுத்துப்பூர்வமான ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காங்க.
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து சேகர் பாபு அவர்களோட கேள்வி எழுப்பும்போது தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி அறநிலையத்துறை அமைச்சர் பேசியிருந்தாங்க. அதற்கு சீமான் அவர்கள் வந்து எதிர்வினையாற்றுற மாதிரி, என்ன பிச்சை போடுறியா எங்களுக்கு, என்ன தமிழிலும், இப்போ நீ எந்த நாடு, நீ எந்த ஸ்டேட்டு, உனக்கு என்ன மொழி அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு மேற்கொண்டிருக்காங்க, தஞ்சை பெரிய கோயிலில் தமிழில் குடமுழுக்கு மேற்கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் வந்து கோயில் கலச உச்சியில் வந்து தமிழில் வந்து பேர் உச்சரிக்கணுங்க, அங்கே வந்து நீங்கள் மந்திரங்கள்லாம் ஓதும் போது தமிழில் பேசணும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து முன்னெடுப்புலாம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தொடர்ந்து தமிழில் குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வலியுறுத்திட்டு இருக்காங்க. இப்படி நீங்கள் செய்யலைன்னா கடுமையான எதிர்வினை இருக்கும், நாங்கள் கடுமையான போராட்டம் முன்னெடுப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ மதுரை அமர்வு நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி அறிவிப்பு கொடுத்தது அடிப்படையில் இவங்க இந்த தமிழக அரசு சார்பாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக தமிழில் தான் குடமுழுக்கு செய்வோம் அப்படின்ற மாதிரி சில ஆவணங்கள்லாம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. பார்க்கலாம் தமிழில் செய்கிறாங்களா இல்லை திராவிட மொழியில் செய்கிறாங்களா அப்படின்னு.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கடந்த பொதுக்கூட்டத்திலே சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், ஜூலை ஏழாம் தேதி நடக்காட்டா எல்லாரும் திருச்செந்தூர் கிளம்பி வந்துரு, இதே ஒரு அழைப்பா எடுத்துக்கோ, எல்லாம் கிளம்பி வாங்க, நம்ம வந்து முருகனை கும்பிடுவோம், கோயிலை வந்து முற்றுகையிடுவோம், திருச்செந்தூர் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், ஏழாம் தேதி தமிழ் கலசத்தில் ஏறாட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் கலசம், வேள்வி குண்டம் எல்லா இடத்துலையும் தமிழ் வந்து ஓதப்படும், தமிழில் இருக்கிற மந்திரங்கள் வந்து உச்சரிக்கப்படும் சொல்லி நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஏழாம் தேதி என்ன நடக்குது, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி திருச்செந்தூரை கட்டுப்பாட்டுகளை கொண்டு வராங்களா என்னன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் ரெண்டு பேர், அப்பன் மகன் இரண்டு பேரும் வந்து காவல் நிலையத்தில் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பேர் கிட்டத்தட்ட வந்து பாதிக்கப்பட்ட அஞ்சு வருஷம் ஆயும் எதற்காக இன்னும் நீதி வழங்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் வந்து ஃபெலிக்ஸ் ஜெயராஜ்னு சொல்லிட்டு அப்பா மகன் இருவரும் வந்து மார்க்கெட்டில் வந்து செல்போன் கடை வச்சிருக்காங்க. அங்கே வந்து ஒரு காவல்துறை அதிகாரி உங்களை விசாரணைக்கு அழைச்சிட்டு போறோம்னு விசாரணைக்கு அழைச்சிட்டு போய் இரண்டு பேரும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவல் நிலையத்துக்குள்ள வச்சு லாக்அப் டெத்து. இதனைத் தொடர்ந்து ஒன்பது குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஒன்பது குற்றவாளிகளும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் தான். இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டது. சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்ட வழக்கு கடந்த ஐந்தாண்டு காலமாக வந்து விசாரணை விசாரணை பேரில் நீடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எப்போ வந்து நீதி கிடைக்கும்? கடந்த ஐந்தாண்டு காலமாக நீங்கள் விசாரணை நடத்துறீங்களா? நூத்தி ஐந்து சாட்சியங்கள் இருக்கு, ஒன்பது குற்றவாளிகள் வந்து விசாரணை செய்யப்பட்டிருக்காங்க. இவ்வளவு இருந்தும் நீதிமன்றத்துக்கு வந்து போதலையா? நீங்க ஒவ்வொரு தடையும் நீதிமன்றத்தில் போய் சிபிஐ வந்து காலக்கெடு கேட்குறீங்களே, கடந்த ஐந்தாண்டு காலமா இதுதான் நீங்க செஞ்சீங்களான்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பொள்ளாச்சி சம்பவத்தையும் வந்து குறிப்பிட்டு காமிச்சிருக்காரு. அங்கேயும் ஐந்தாண்டு கழிச்சு தான் நீதி கிடைச்சிச்சு, இங்கேயும் ஐந்தாண்டு காலமாச்சு, இன்னும் நீதி கிடைக்கலன்னு கேட்டிருக்காரு. தாமதமாகும் ஒவ்வொரு நீதியும் அநீதின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க.
இன்னொன்று என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, யார் இதை குற்றம் செஞ்சுன்னு தெரியாம இருந்தால் பிரச்சனை இல்லைங்க, யார் செஞ்சாங்க, யா எதுக்காக செஞ்சாங்கன்னு நல்லா தெள்ள தெளிவாக நமக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் இது குறித்து வந்து பெரிதளவு நடவடிக்கை எடுக்கப்படல, ஏன் கைது செய்யப்படல, எதற்காக அவங்க தக்க நியாயம் வந்து வழங்கப்படல அப்படின்ற மாதிரி சீமான் கேட்டிருக்காருங்க. இதுல வந்து பதினோரு பேர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பதினோரு பேர்ல வந்து காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர், இந்த மாதிரி அங்கே காவல் நிலையத்தில் இருந்த கான்ஸ்டபிள், ஏட்டு நிறைய பேர் அதில் உடன்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருதுங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லி நம்ம நிறைய வந்து எதிர்கட்சியெல்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படிலாம் சிபிஐ முன்னெடுத்த இந்த கேஸ் எதற்காக இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இந்த கேஸ் வந்து முடிக்கப்படல, இது குறித்து வந்து யாருமே வந்து சிறைப்படுத்தப்படல அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீதிமன்றமே தாமாக விசாரணைக்கு முன் வந்தா கூட நீதிமன்றம் வந்து கால அவகாசம் கேட்கறாங்களா, இன்னும் ஆறு மாதம் கொடுங்க, இன்னும் ஆறு மாதம் கொடுங்கன்னு சொல்லி இவங்க ஆறு மாசத்துல முடிய வேண்டிய கேஸை அஞ்சு ஆண்டுகள் இழுத்துட்டாங்க. இப்படிலாம் நீங்க வெளியில தெரிஞ்ச கேஸை நீங்க இவ்வளவு தூரம் அஞ்சு ஆண்டுகள் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இந்த கேஸ் மேல்முறையீடு போனா என்ன ஆகும்? இன்னும் அதுல ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இழுக்கப்படும். அப்ப குற்றவாளிகள் குற்றம் செஞ்சுட்டு தாராளமா அவங்க வெளியில நடமாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு போக்கு போயிட்டு இருந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து மக்களுக்கு தெரியும் போதே இந்த வழக்கு இப்படி இருந்துச்சுன்னா அப்ப சாதாரண மக்களுக்கு நடக்கக்கூடிய குற்றங்கள்லாம் எப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
அடுத்த அஞ்சலின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு முட்டாள்னு சொல்லி ஆ ராசா அவர்கள் வந்து பகிரங்கமான குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு.
ஆமாம், எதனால் அந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஹரியானா, டெல்லி, மகாராஷ்டிராவுக்கு அடுத்து தமிழ்நாடு தான், தமிழ்நாடு நாங்கள் கைப்பற்ற போறோம்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசியதாக ஆர்எஸ்எஸ் சொல்லியிருக்காரு. அவர் என்ன ஒரு முட்டாளா இருப்பாருங்க, எப்படிங்க அப்படிலாம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காருங்க. ஏன் இவ்வளோ கோவம், ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க, ஏன் அமித்ஷா குறித்து இவ்வளோ பேசுறான்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் எப்படி ஆம் ஆத்மி ஆட்சி, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி எப்படி கலைக்கப்பட்டதோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி தொடங்குறாரு, பதிமூணுல ஆட்சி பிடிக்கிறாரு. அதன் பின்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல அறுபத்தி ஏழு சீட்டு பிடிச்சி அப்பயும் ஆட்சி பிடிச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு சீட்டு போட்டு அப்பயும் ஆட்சி பிடிச்சிருக்காருங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சிருக்காரு. இந்த ஆட்சியெல்லாம் கவிழ்க்கப்பட்டது முக்கிய காரணம் மதுபானத்தை ஊழல் செஞ்சார் அப்படின்ற காரணத்தினால தான் அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அதே ஒரு ஃபார்முலா தான் இங்கேயும் பண்ணலான்னு பார்த்தாங்க. இங்கேயும் டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸ், இந்த மாதிரி விக்ரம் ஜூஜு இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் போய் தற்காலிகமாக தடை விதிச்சதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் இவங்க வீழ்த்திடலான்ற மாதிரி அவங்க பிளான் பண்ற மாதிரியும் அது இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செயல்படுற மாதிரி நம்ம பார்க்க முடியுதுங்க.
ஏற்கனவே எல்லாத்துக்குமே தெரியும் இந்த இடி வழக்கில் வந்து நல்லா பேரம்லாம் பேசி முடிச்சாச்சு, எந்த பிரச்சனையும் வராது, முக்கிய குடும்பத்தில் இருக்கிற முக்கியருக்கு எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி பேசி முடிச்சாச்சு. அப்புறம் ஏன் வந்து ஆ ராசா அவர்கள் வந்து அமித்ஷா விமர்சிச்சாருன்னு தெரியல. இரண்டு பேரும் நல்லா வந்து பிரச்சனையே இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் யார் சொல்ல, நாங்கள் சொல்ல, அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க, எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் விமர்சிக்கணும்? ஒருவேளை ட்ராமா கீமா போடுறாங்களோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் போயிட்டு இருக்கும்போது ஈரான் வந்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் தாக்குதல் நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து பொய் சொல்லிட்டு மறுபடியும் தாக்குதல் நடத்துறாங்க, அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ட்ரம்ப் அவர்கள் வந்து ட்விட்டு போட்டிருந்தாரு, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கான போர் வந்து நின்றுச்சு, நான் தான் முடிச்சு வச்சேன், நான் தான் நாட்டாம வேலை பார்த்து அப்படியே சைஸ் பண்ணி முடிச்சு வச்சேன்னு சொல்லியிருந்தாரு.
ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் போதே அவர் தானே முடிச்சு வச்சாரு.
ஆமாம், அவர் தான் முடிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் ஈரான்ல இருந்து ஒரு ரிப்ளை வந்துச்சு, நாங்கள் எங்கேயும் போகிற நிப்பாட்டெல்லாம், நாங்கள் எதற்கும் வந்து சமரசம் இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு வந்தாங்க. ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்தில் வந்து ஈரான் வந்து நாங்கள் போகிற ஒரு நிப்பாட்டிக்கிறோம், ஏன் நிப்பாட்டுறோம்னா ட்ரம்ப் வந்து கெஞ்சி கேட்குறாரு எங்கள்கிட்ட, சண்டை போடுறதை நிறுத்திக்கணும்னு ட்ரம்ப் வந்து ஈரான்கிட்ட கெஞ்சி கேட்டதுனால நாங்கள் போகிற நிப்பாட்டிக்கிறோம்னு ஈரான் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்தும் வந்து ஈரான் வந்து இஸ்ரேலை இப்போ வந்து தாக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கடையில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்ண்ணே, ட்ரம்ப் அறிவிச்சாரு போர் நின்றுச்சு, நான் வந்து நிறுத்திட்டேன்னு சொன்னார்.
ம்
ஆனால் ஈரான் வந்து நாங்கள் நிப்பாட்டலைன்னு சொன்னாங்க. நிப்பாட்டினா கூட நாங்கள் வந்து அவர் கெஞ்சி கேட்டனால நிப்பாட்டணும்னு சொன்னாங்க. இங்கே ரெண்டு மூணு நாளாக சண்டை போட்டாங்க. ட்ரம்ப் ஒரு ட்விட்டு போட்டோன்னே ரெண்டு பக்கம் கம்முன்னு ஆயிட்டாங்க. ஈரான் வந்து ட்ரம்ப்புக்கு பயப்படல, நம்ம டேடி வந்து பயப்படுறாரு.
ம் அப்படியா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.